நீ இதுவரை கண்ணீரை மட்டும்தான் உன்னுடைய வாழ்வில் பார்த்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் என்னுடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் இப்போது நான் நிகழ்த்தப் போகின்றேன். உன் மனதிலுள்ள ஏகப்பட்ட ரகசியங்கள் எவ்வளவு என்று எனக்கு தெரியும். யாரிடமும் சொல்லாமல் அதை பத்திரமாக உனக்குள்ளே வைத்திருந்தாய் அல்லவா? அது இப்போது இன்று எனக்கு தெரிய வந்துவிட்டது. உன் ரகசியத்தை நான் உடைத்தெறியப் போகிறேன். உன் வாழ்க்கையில் இனி கண்ணீர் என்பதே இருக்காது. இந்த முருகன் நான் உனக்கு வாக்கு தருகிறேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. உன் வாழ்வு வளம் பெறும் நேரம் இது. ஆயிரம் ஆசைகள் அலைந்து ஓடிக்கொண்டிருக்கும் உன் வாழ்வில் சூறாவளி புயல் போல வந்த துன்பத்தினால் வாழ்வின் நிலை மாறி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் தளராத மனமும் சிதறாத கவனமும் மாறாத பக்தியால் வாழ்வை பாங்குடன் நடத்தி செல்கின்றாய். உன்னுடைய வாழ்வானது வளம் பெறும் நேரம் நெருங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. பொறுமைக்குள் என் பெயரைச் சொல்லி போற்றி என்று நூத்தி எட்டு முறை சொல். உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்கள் எல்லாம் ஓடோடிவிடும். உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. அதற்காக நீ கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். எதற்கும் ஒரு முடிவு உண்டு இல்லையா? நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்கள் என்றையும் நான் கைவிடுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வை. நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்கள் நினைத்து மனம் தளர வேண்டாம். இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. உன்னுடைய நிலை மாறப்போகிறது. நான் நிச்சயம் மாற்றி காமிப்பேன். இந்த கஷ்ட காலத்திலிருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு நான் போராடி கொண்டிருக்கின்றேன். அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ வெற்றியை பெறப்போகின்றாய். உன்னை தேடி நிச்சயம் நல்வாழ்க்கை வந்து சேரப்போகிறது. பல வெகுமதிகள் உன்னை தேடி வரப்போகிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு முன் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அவர்கள் உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க வைப்பேன். உன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு நானும் வந்து கொண்டிருப்பேன். நீ என் பரிபூர்ண ஆசி பெற்று என்னுடைய குழந்தை என்பதை மறந்து விடாதே. நான் வருவேன். நீ எங்கு சென்றாலும் நான் வருவேன் உனக்காக. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ நீ உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய். என்னுடைய அதிசயங்களை உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகின்றேன்.
இதுவரை இருந்த துன்பங்கள் எல்லாவற்றையும் நான் போக்கப் போகின்றேன். உன் மனதிற்குள்ளே பல ரகசியங்களை போட்டு நீ பூட்டி வைத்திருக்கின்றாய். அது யாருக்கும் தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அதே வேளையில் நீ உன் மனதிற்குள் நினைப்பது கூட எனக்கு தெரியும் என்பதை நீ மறந்தும் விட்டாய். அந்த ரகசியம் என்னவென்று நான் அறிவேன். அதற்கான தீர்வையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ எப்படி எனக்கு தெரியக்கூடாது என்று மறைமுகமாக உன் மனதிற்குள்ளே போட்டு மூடி வைத்திருக்கின்றாயோ அதை போலவே நானும் அதற்கான தீர்வை மூடி மறைமுகமாக உனக்கு தருவேன். யாருக்கும் தெரியாமல் உனக்கான நல்ல தீர்வை நான் தருவேன். உன் வாழ்க்கையில் உள்ள தடங்கல்கள் எல்லாம், தடைப்பட்டு வந்த விஷயங்கள் எல்லாம் இனி நன்றாக நடக்கும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனி நன்றாகவே செல்லும். உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். கவலைப்படாதே, உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி காமிக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை பாதி முடிந்து விட்டது. அதில் நீ இப்படியே துன்பமாக கழித்து கொண்டிருக்கின்ற எண்ணம் உனக்குள்ளே வந்துவிட்டது. அதுதான் கிடையாது. இனி அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது. ஏனென்றால் உன் வாழ்வின் இரண்டாம் கட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அது சந்தோஷமாக நீ நினைத்தபடியே உன் ஆசைப்பட்ட மாதிரியே நீ இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்ட மாதிரி வாழப்போகின்றாய். நீ எதிர்பார்த்தது போலவே அந்த வாழ்க்கை உனக்கு அமையப் போகின்றது. உன் வாழ்வின் அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது. என்னால் உனக்கு எல்லாமே நல்லதாக அமைக்கும்படி நான் அதை உனக்கு மாற்றி அமைத்திருக்கின்றேன். இது உனக்கு பல நல்ல நல்ல அறிகுறிகளையெல்லாம் தந்து உன் வாழ்வை உனக்கு உச்சத்தை தொடும்படி அதை நான் அமைத்து வைத்திருக்கின்றேன். நிச்சயம் உன் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்கும். உன்னுடைய கர்மாக்களை எல்லாம் குறைத்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்கு ஒரே வழி அதை நீ தைரியமாக அனுபவிப்பது மட்டுமே. நீங்கள் எப்போதும் என்னை நினைத்து கொண்டு என் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுக்கின்றேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாதவாறு நான் செய்கின்றேன். உன் வாழ்வில் நல்லது நடக்க நான் அருள் புரிகின்றேன். பொறாமை என்கின்ற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கிடையாது. பொறாமை என்பது இன்னொருவருக்கு கிட்டியிருக்கும் லாபம். பலம் கண்டு தாழாமை. வேறு ஒருவருக்கு செல்வாக்கோ புகழோ கிட்டிவிட்டால் அது நம்மை எந்த வகையில் பாதிக்கப் போகின்றது? அது எதுக்கும் நமக்கு பாதிப்பு அடையாதல்லவா? நஷ்டமாக இருந்தாலும் அவரையே சேரும், செல்வமாக இருந்தாலும் அவரையே சேரும். வேறு ஒருக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்துவிட்டால் அதனால் நமக்கு என்ன பயன் கிடைக்கப் போகுது என்று அதை அப்படியே விட்டுவிடு. அதை சகித்து கொள்ள முடியாமல் அவதூறாக பேசிக்கொண்டிருக்காதே. அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டால் நாம் தான் மகிழ்ச்சி அடைவோம். இது நல்லதா? அந்த மனிதன் பலம் பெற்றால் நமக்கு என்ன? நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்றால் அதனால் நமக்கு என்ன?
ஆனால் ஜனங்கள் இப்படி சிந்திப்பதில்லை. அவனுக்கு நல்லம் கிட் நலம் கிட்டினால் நாமும் மகிழ்வோமே என்று எண்ண வேண்டும். நமக்கும் நலம் கிட்டியது என்று நாமும் பெறுவோம் என்றும் முயற்சி செய்து கொண்டிருப்போம் என்றும் நேர்மறையாக சிந்திக்க வேண்டும். நாமும் பாக்கியசாலிகள் என்னும் எண்ண வேண்டும். அதே நலமும் நாமும் பெறுவோம் என்று முயற்சி செய்து பார். அதுவே உன்னுடைய விருப்பமாக மாறி நிச்சயம் நீயும் வெற்றி பெறுவாய். நம்மிடமிருந்து அவன் எதையுமே நம்மிடமிருந்து எடுத்துச் செல்லவில்லையே. அப்படி இருக்கும்போது அவனுக்கு கொடுப்பதை வைத்து நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? பொறாமை எண்ணத்தை விட்டுவிடு. கர்மாவின் பலனாக அவன் வளம் பெற்றான். அப்படி இருக்க அதை கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? அந்த பொறாமை என்கிற குணத்தை விட்டால் மட்டுமே உன்னுடைய கர்மாக்கள் குறைத்து கொள்ள அதுவே சிறந்த வழியாக இருக்கும். பொறாமை என்பது நீ தெரிந்து செய்வதில்லை, உன்னை அறியாமலேயே அது வந்து விடுகிறது. அவன் ஏதோ ஒரு நல்ல விதத்தில் வாழ்ந்துவிட்டால் போதும். ஒரு சிரிப்பு சிரித்தால் கூட அது உன் மனதிற்கு ஏதோ ஒரு நெடுலாக தோன்றிக்கின்றிருக்கும். அது நீ அறிந்து செய்யவில்லை, அறியாமல் செய்ததுதான் என்று சொல்கிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை மாறுவதற்கு நான் துணை இருக்கிறேன். என்னுடைய நாமத்தை சொல்லி அந்த பொறாமை என்கிற வேண்டாத குணத்தை எல்லாம் வெட்டி தூக்கி எறிந்துவிடு. நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது வரும். அதுவும் சித்திரை மாதம் முடிவதற்குள் அது உன்னை வந்து சேரும். மகிழ்ச்சியாகவே இருப்பாய். ஏனென்றால் உன் வாழ்வில் அடுத்த கட்டம் ஆரம்பமாகிவிட்டது. உனக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும். இதுவரை கடினமாக இருந்த உன்னுடைய முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியான இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகள் எல்லாம் உன் கண்ணில் தென்பட்டிருக்கும். அதை நீயும் உணர்ந்திருப்பாய். அப்படி நீ உணரவில்லை என்றால் நீ வரும் நாட்களில் நிச்சயம் உணர்வாய். உன் வாழ்வின் அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாகவே உனக்கு பிடித்த மாதிரியே செல்லும். எப்படி இருக்குமோ என்ற பயமெல்லாம் வேண்டாம். நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது. சந்தோஷமாகவே அதை பெற்றுக்கொள். நல்லது உன் வாழ்வில் நடக்கும். உன்னுடைய துயரத்திற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று நான் நினைத்து விட்டதால் உன் துயரத்திற்கான கடைசி நாளையும் நான் குறித்து விட்டேன். அது இன்றே நடக்கப் போகிறது. உன் துயரத்திற்கு இன்றே கடைசி நாள். அந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை நான் மாற்றப் போகிறேன். omsarvana bava என்று என்னை நீ தொட வேண்டும். அந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை எனக்கே உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை எல்லாம் விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் எனக்கே உண்டு. உன் அப்பா மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். இப்போது எனது பெயரைச் சொல். எப்படி சொல்லி அழைக்க வேண்டுமோ அப்படியே நீ சொல்லி என்னை அழைத்துப்பார். உன்னுடைய வாழ்வில் புது வழி பிறக்கும். வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும். அப்போது நீ என்னை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய மன வருத்தம் மாறப்போகின்றது. சில அற்புத நிகழ்வுகள் உன் வாழ்வில் அடுத்தடுத்து நடக்கப் போகின்றது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று நம்பும் போது இவையெல்லாம் உனக்கு சாத்தியமாகும். நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன்.
நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். இதுதான் வாழ்க்கை. மனிதனின் வாழ்க்கை இதுதான். அந்த கடவுளே மனிதனாக பிறந்தாலும் அவருக்கும் இந்த எல்லா நன்மையும் எல்லா தீமையும் நடக்கும். என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன்னுடைய வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகின்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக காயை நகர்த்தி வருகின்றேன். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உன் வாழ்வின் நல்ல மாற்றங்கள், நீ நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்க வேண்டுமோ அது எல்லாமே உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது. எல்லாமே உனக்கு சாதகமாக மாறப்போகிறது. இதுவரை உன்னுடைய வாழ்வில் உனக்கு இருந்த சில சிக்கல்கள் எல்லாம் எப்படி தீர்க்க வேண்டும் என்று அதற்கு விடை காண தெரியாமல் நீ தவித்து போய் நின்றிருந்தாய் அல்லவா? அதற்கு என்னென்னெல்லாம் முயற்சி செய்தாய் அல்லவா? உன்னுடைய மனம் வாடி போயிருந்தது அல்லவா? அதற்கெல்லாம் ஒரே தீர்வு தரப்போகிறேன். நீ நம்பும் என்னை நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று நம்பும் உன்னை நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். அந்த சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகிறது. நீ என்னை நம்பு. அந்த நம்பிக்கைதான் அதை தீர நீ போடும் முதல் விதை. அதை நான் நடத்தி தருவேன். தீராத வினையும் உன் தீர்க்கமான பக்தியால் தீரப்போகின்றது. நீ என்னுடைய செல்ல பிள்ளை அல்லவா? உன் வாழ்க்கையில் வரும் துயரத்திற்கு இன்றோடு கடைசி நாள். புரியவில்லையா? உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை துயரங்களும் விலக்கிவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கப் போகின்றது. கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக் கொண்டே இரு. தெளிவான மனம் எல்லோருக்கும் இருப்பதில்லை. இந்த உலகியலில் உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்கள் உன்னை அதற்கேற்ப செயல்பட வைக்கும். ஞானத்தால் அதை உணர்ந்து அதிலிருந்து உன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும். அது கொஞ்சம் கடினம்தான், ஆனால் உன்னால் முடியும். சில நேரங்களில் உன் கர்ம வினையால் நீ மாட்டிக்கொள்கின்றாய். ஆனாலும் என் மீது உனக்கு உள்ள நம்பிக்கையால் நீ மீண்டு வர செய்யும் முயற்சிகளுக்கு நான் துணையாக இருந்து உன்னை அதிலிருந்து மீண்டு வரச் செய்வேன். இந்த வாழ்வை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் அல்லவா? இன்பம் துன்பத்தை சந்தித்தாலும் உன்னுடைய மனமானது சமநிலையில் இருக்க கற்றுக்கொள். எல்லாம் உன்னால் முடியும். உண்மையான மகிழ்ச்சியை நீ சந்தோஷமாக அனுபவிக்கத்தான் போகிறாய். நான் இருக்கிறேன். யாராவது எனக்கு உதவ மாட்டார்களா என்று ஏங்கி தவித்து இருந்தாய் அல்லவா? நான் ஒருவரை அனுப்பி வைத்திருக்கிறேன். அவர் உனக்கு அழைப்பு விடுப்பார். அந்த உதவியை நீ ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். நீ யாருடைய உதவி உனக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நீ மனதில் நினைத்து கொண்டிருந்தாயோ அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகிறது.
அவர் உனக்கு உதவி செய்ய முன் வந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு தடையாக இருந்தவைகளெல்லாம் இப்போது நீங்க நேரம் வந்துவிட்டது. அதனால் தீரும் உன் மனபாரம். நீ என்னுடைய பிள்ளை, உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். சிறு தடை வந்தாலும் அதை உடைத்து மேலே செல்லப் போகின்றாய். உனக்கான பொற்காலம் தொடரப்போகிறது. உன் வாழ்வில் சில விஷயங்கள் தாமதமாக நடப்பதாக நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த கவலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை நான் வைக்கப் போகின்றேன். இனி நீ செய்யும் காரியங்கள் எந்த தாமதமும் இன்றி உடனடியாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் வரப்போகின்றன. உனக்கு என்மேல் வருத்தம் இருக்கலாம், ஏன் இத்தனை தடைகள், இத்தனை தாமதங்கள் என்று. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. அதனால்தான் இவ்வளவு நாட்கள் உனக்கு எல்லாம் தாமதமாகி கொண்டு வந்தன. இனி உன் வாழ்க்கை வேகம் எடுக்கப் போகிறது. நீ சுறுசுறுப்பாக செயல்படத் தொடங்கப் போகிறாய். உனக்கு எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்தது போலவே அது அமையப் போகின்றது. ஏனென்றால் நான் தேர்வு செய்த ஆயிரம் நபர்களில் நீயும் ஒரு நபர். நீயும் ஒருவராக என்னால் தேர்வு செய்யப்பட்டு விட்டாய். உன் திறமைக்கு நீ ஜெயித்து விட்டாய். நீ கவலையிலிருந்து விடுபட வேண்டிய நேரம் இது. கவலைப்படாதே. நீ கலங்க நான் பார்த்து கொண்டு இருப்பேனா என்ன? உன் மனம் கலக்கம் தெரிந்தால் உடனே உன் முன்னே வந்து நிற்பது நான் அல்லவா? மாயைகள் உன் கண்ண கண்ணை மறைத்தாலும் நான் உன் முன்னே நிற்பது நிச்சயம், உண்மை. என் பெயரை தினமும் கூப்பிட்டு நாள்தோறும் உருகிக் கொண்டிருக்கின்றாய். அவ்வளவு எளிதில் நான் உன்னை விட்டு விட மாட்டேன். நான் வருகின்றேன் உனக்காக. நீ கேட்டதை செய்து தருகின்றேன். உன் பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். நீ கலக்கமடைய வேண்டாம். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயம் எல்லா நன்மையும் அடையும்படி நான் செய்கின்றேன். உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்க நான் உனக்கு துணை இருக்கின்றேன். தெளிவான மனதோடு எப்போதுமே இரு. எல்லோருக்கும் அந்த தெளிவான மனம் கிடைப்பதில்லை. நீ என்னுடைய பக்தன் என்பதால் அதை நான் உனக்கு தந்திருக்கிறேன். நான் தேர்வு செய்தேன் பல நபர்களை. அதில் உனக்கே அந்த பெயர் கிடைத்தது என்றால் நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. நீ என் முன்னால் வந்து நிற்கப் போகின்றாய். ஆயிரம் நபர்களில் நீ ஒருவராக தேர்வு செய்யப்பட்டு விட்டாய் அல்லவா? அதனால் உன் வாழ்க்கை இனி வேகம் எடுக்கப் போகின்றது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய திறமை இத்தனை நாட்களாக ஒளித்து வைத்திருந்தாய். பல முறை முயற்சி செய்தும் தோல்வி அடைந்திருந்தாய். அந்த தோல்வியை கண்டு பயப்படாமல் துவளாமல் மீண்டும் மீண்டும் நீ எழுந்து வந்ததால் இந்த திறமைக்கான நல்ல பலன் உன்னை வந்து சேர்ந்திருக்கின்றது. அந்த ஆயிரம் நபர்களில் நீ ஒருவராக இருப்பதால் வெற்றி மேல் வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி உன் கவலையெல்லாம் தூர ஓடப்போகிறது. கவலையிலிருந்து நீ விடுபட போகின்றாய். உன் திறமைக்கான பலன் நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்து நல்வழியில் உன்னை அழைத்துச் செல்லப் போகின்றது.
தினமும் வருமானத்திற்கு என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? ஒரு அதிர்ஷ்ட காற்று, அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. அதை பயன்படுத்தி கொண்டு நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அதுவே உன் வாழ்க்கையின் நிலையான வருமானத்திற்கு வழிகாட்டும். இது என் மீது சத்தியம். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் இருட்டாக இருக்கிறது என்று நீ பயந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் நான் ஒரு தீபத்தை ஏற்றப் போகின்றேன், வெளிச்சத்தை கொண்டு வரப்போகின்றேன். உன்னுடைய இருளான வாழ்க்கை விடியலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. நாளைய விடியல் உனக்கானது. நீ கவலையப்படாதே. உனக்கு கூடிய சீக்கிரமே நிலையான வருமானம் வரும்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டப் போகிறது. அதை நீ பயன்படுத்தி அந்த வாழ்க்கையிலிருந்து முன்னேற என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ செய்துவிடு. தயங்காதே. என் ஆசீர்வாதம் உனக்கு என்றுமே உண்டு. கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை ரொம்ப அழகாக பயன்படுத்துவார். உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும். உடைந்த நிலம்தான் உழும் வயலாகும். உடைந்த நெல்தான் விதையாகும். உடைந்த விதைகள்தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கையை கொடுக்கும். அதனால் எப்போதுமே அதனால் எப்போதாவது நீங்கள் உடைந்து நொறுங்கினால் நாங்கள் இருக்கின்றோம் என்று நம்ப வேண்டும். கடவுள் உங்களை பெரிய விஷயத்திற்காக தயார்படுத்துகிறார் என்று நீ நம்ப வேண்டும். எப்போதாவது அப்படி ஒரு நிலைமை வந்தால் என் பெயரைச் சொல்லி ஒரு நிமிடம் கண்மூடி என் உருவத்தை உன் மனதில் கொண்டு வா. உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் எல்லாம் தீரும். நீ தீர்வை தேடிக்கொண்டிருந்தால் அதற்கான நல்ல தீர்வும் உனக்கு கிடைக்கும். தொடர் தோல்விகள், இழப்புகள், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, எதையும் என்னால் சாதிக்க முடியவில்லை, ஏன் எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து நீ முதலில் வெளியே வா. நான் சொல்ல வருவதை கொஞ்சம் காது கொடுத்து கேள். வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்றுதானே. அதை லாவகமாக நகர்த்தி செல்வதில்தான் நீ உன்னுடைய சிறப்பு இருக்கிறது, தனித்தன்மை இருக்கிறது. உலகில் வாழும் எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது. அது அன்பு, காதல், தேடல், வளர்ச்சி, ஆசை என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எதுவுமே அளவுக்கு மீறி போகும்போது அது சிக்கலில் போய் கொண்டுவிடும். அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று நம் வாழ்விலும் இப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்காதே. அந்த சந்தேகமே உண்மையாக உன்னை சுற்றியுள்ளவர்களிடமிருந்து உன்னை எப்பொழுதும் பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணமெல்லாம் உனக்கு வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கை உரியவர்களிடம் கொட்டிவிடு. ஒரு காகிதத்தில் எழுதி பிறகு அதை அக்னிக்கு இரையாக்கிவிடு. உன் மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு நீ தியானம் செய். தோல்விகள் என்பது நிரந்தரமல்லாத ஒன்று.
எதையும் எப்போதும் புரிந்து கொண்டு செயல்படு. அழுத்தம் வராது. மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து பாதுகாத்து கொண்டிருக்கும். உன் மனக்குறைகள் எல்லாவற்றையுமே நீங்கிவிடும். அதை உணர்ந்து அதற்கேற்ப விழிப்புணர்வுடன் திறம்பட செயல்பட நீ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் நிழலாக. எப்போதுமே நான் இருக்கின்ற நம்பிக்கையோடு நீ செயல்படு. உன் இருளான வாழ்க்கை இருண்டு கொண்டே இருக்கிறது என்று பயப்படாதே. அது விடியல் நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. நாளைய விடியல் உனக்கானது. அதில் நீ சந்தோஷத்தை மட்டுமே நீ அனுபவிப்பாய். நான் உன்னை விதியின் பிடியிலிருந்து காப்பாற்ற நினைக்கின்றேன். உன் விதியை உனக்கு வேலை செய்தாலும் அந்த விதியை முறியடிக்க நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உடனே சென்று எதையும் யோசிக்காமல் என் திருநீற்றை எடுத்து பூசிக்கொள். ஓம் பழனி முருகா என்று சொல்லி என் திருநீரை எடுத்து பூசு. உடனே செல். கேட்டுவிட்டு பிறகு எல்லாவற்றையுமே செய். நல்லது நடக்கும். இது எல்லாமே விதியின் செயல் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய விதியை நான் முறியடிக்க என்னுடைய உதியை நான் உனக்கு தருகிறேன். இப்போதே நீ பூஜை அறைக்கு சென்று என்னுடைய உதியை எடுத்து உன் நெற்றியில் பூசு. உடனே சென்று என் உதியை பூசு. மறந்து விடாதே. சீக்கிரமாக செல். உன் விதியை நான் முறியடித்து காமிக்கின்றேன். படத்தவனை வந்து பாடங்கள் எடுத்தாலும் புத்தியை இழந்தவனுக்கு புரிய போவதில்லை. பாவங்கள் என்னும் பாதையில் பயணத்தை அவன் நிறுத்தவே மாட்டான். அவனே முட்டாளாகவும் இருப்பான். நீ என்னுடைய குழந்தை, புத்திசாலி. நான் சொல்வது போலவே செய். சிலரை நீ முக்கியம் என நினைக்கும் வரையில்தான் உன்னால் அவர்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த முடியும், காயத்தை கொடுக்க முடியும். சிலரை நீ கண்டு கொள்ளாமல் இருந்து பார், உன்னுடைய மன வலிகள் எல்லாமே குறையும். நீயே அதை உணர்வாய். உன்னை துரத்தி கொண்டு இருக்கும் கடுமையான துயரத்திலிருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரையும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டு இருந்த உன்னை நானே தேர்ந்தெடுத்து உன் துயத்துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. அது உனக்கு நன்றாகவே தெரியும். இழந்ததை எல்லாம் உனக்கு மீட்டு தரப்போகின்றேன். உனது முன்னோர்களும் உன்னை பெற்ற தெய்வங்களும் செய்த பூர்வ ஜென்ம பந்தமும் புண்ணியங்களும் என்ன தெரியுமா? நான் உனக்கு மானசீக குருவாக கிடைத்ததுதான். அதனால் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னுடன் இருப்பதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும்போது எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு யார் இருக்கிறார்கள், எனக்கு உதவி செய்ய எவரும் கிடையாது என்று நினைக்காதே. எப்படி நடத்தப் போகிறேன் என்று பார். கண்ணீர் மல்க எனது பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கின்றாய் நீ.
காத்திரு, பொறுமையாக இரு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுது எதற்கும் நீ கலங்கக்கூடாது. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழி நடத்தி செல்லவே நான் இருக்கின்றேன். நீ விரும்பியதை விரும்பிய தோற்றத்திலேயே நான் உன் முன்னே தோன்றுவேன். உன்னை பாதுகாத்து வழி நடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமையாக நான் எழுதி வைத்து விட்டேன். மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகின்றது. நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நான் நெருங்க விட மாட்டேன். நான் உன்னுள்ளே, உனக்குள்ளே, உன் வீட்டிலேயே நான் இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் கைவிட்டு விட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் ஆழமாக புதைந்து கிடக்கிறது. நீ படிப்படியாக உயரப் போகின்றாய். அதை நானும் கண்டு ரசிக்கப் போகிறேன். ஆர்வமாக இருக்கிறேன். நீ வாழ்வதை, சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து நான் ஆனந்த கண்ணீர் வடிக்க நான் ஆவலாக இருக்கின்றேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. உன் அப்பா நான் இருக்கிறேன் என்று முழுமையாக நம்பு. அவமானத்தை பொறுத்துக்கொள். தக்க சமயத்தில் நான் வந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்தி சென்று உன் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தில் உன்னை வைக்க அழகு பார்க்கப் போகின்றேன். என்னுடைய ஆசையை நிறைவேற்ற இப்போதே உன்னை தயார்படுத்திக்கொள். நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நல்லது நடக்கப் போகிறது உனக்கு. குழந்தையே, உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. மிகப்பெரிய வெற்றியும் வரப்போகிறது. நேரம் கடத்தாமல் உடனே இதை செய்துவிடு. ஏனென்றால் உன் முன் ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறைய ஆரம்பிக்கப் போகிறது. உன் அப்பா திருச்செந்தூர் முருகன் நான் சொல்கிறேன், இது நிச்சயம் நடக்கும் உன்னுடைய வாழ்க்கையில். உன்னுடைய முன் ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறைய ஆரம்பிக்கப் போகிறது. நீ செய்ய வேண்டியது எல்லாம் இந்த ஜென்மத்தில் இனி எந்த தவறும் செய்யாது நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். உன் வாழ்வில் உன்னை சுற்றி மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றம் படிப்படியாக மாறுவதை நீயே காணப்போகின்றாய். உன்னுடைய இன்றைய சூழல் எனக்கு நன்றாக புரிகிறது. நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு அது ஏமாற்றத்தை தந்தது. ஆனால் அதற்கெல்லாம் ஒரு காரணம் நிச்சயம் உண்டு என்பதையும் நீ மறந்து விடாதே. தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்வில் நிகழப்போகின்றது. நிச்சயம் நடக்கும். உன் வாழ்வில் நல்லது நடக்கும். நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற புதிய புதிய வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகின்ற புதிய புதிய சூழல்கள். இதனால் இது நல்லதா அல்லது அது நல்லதா என யோசித்து குழம்புகிறோமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இருக்கிற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்லப் போகின்றேன்.
பிறந்த குழந்தையானது வெளிச்சத்தை பார்த்து கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் அதனால் கடைசி வரை இந்த உலகத்தை பார்க்க முடியாமலே போய்விடும். அது போலத்தான் நடக்கும் போதும் விழுந்து விடுவோம் என்று பயந்து கிடந்தால் அது ஆனால் எழுந்து நடக்கவே முடியாது. குழந்தையாய் இருக்கும் போதே பலவற்றை நாம் சாதிக்கிறோம். இப்போது வளர்ந்த பிறகு நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நீ இந்த உலகத்தை உற்றுப்பார், நன்றாக அது உனக்கு விளங்கும். இந்த உலகில் எது நடந்தாலும் எல்லாவற்றிற்குமே ஒரு கார காரணம் இருக்கிறது. உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. தீயது நடந்தாலும் அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. எதுவுமே இந்த உலகில் காரண காரியம் இல்லாமல் நடப்பதில்லை. எல்லாமே இறைவனுடைய லீலை. அவன் அருளாலே எல்லாமே இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் எதை பற்றியும் சிந்திக்காதே. உனக்கு கிடைத்தால் மகிழ்ச்சி கொள், கிடைக்கவில்லை என்றால் நாளை கிடைக்கும் என்று நம்பி அதையும் மகிழ்ச்சியாக தள்ளிவிட்டு போ. மன அழுத்தத்தோடு இருக்காதே, சிந்தித்துப் பார். அது ஒருபோதும் வெற்றியை தராது. மன அழுத்தம் என்பது ஒரு நாளுமே வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்து பாருங்கள், புது அறிவு பிறக்கும், வெற்றி பெறுவீர்கள். வெற்றி மகிழ்ச்சிக்கு முக்கியமல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கு முக்கியம். நீங்கள் செய்வதை நீங்களே விரும்பினால் வெற்றி உங்களுக்கு தானாக கிடைக்கும். வெற்றி என்பது வளர்ந்த மரம் போல. விதையை தூவிய மறுகணமே மரத்தை எதிர்பார்க்க கூடாதல்லவா? அது போலத்தான் முயற்சி செய்து அதற்கான பலன் நமக்கு கிடைக்கவில்லையே என்று உடனே எதிர்பார்க்காதே. விதையை நீ தூவி விட்டாய், அதை வளர்வதற்கும் கொஞ்சம் கால நேரம் தேவையல்லவா? அதற்காக நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. வெற்றியை தேடி பயணிப்பவன் தேய்ந்து போகலாம், பொறுப்பை சுமந்து பயணிப்பவன் தோற்பதில்லை. அதை நீ மறக்காதே. ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீங்கள் எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகிறீர்களோ அதில் மிகவுமே கவனமாக இருங்கள். உங்களது இன்றைய எண்ணங்கள் நாளை உங்கள் வாழ்வாக மாறும். அறியாததை செய்வதை விட அறிந்ததை சிறப்பாக செய்யுங்கள். செயலை செய்வதென்றால் உலகில் உங்களை விட சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்கள். இன்று நினைத்ததை இன்றே செய்து விடுங்கள். நாளை என்று நாட்களை கடத்தி விடாதே. நாளை வேறொருவன் சிறப்பாக செய்து நல்ல பெயரை சம்பாதித்து விடுவான். முடிந்தால் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்துவிட்டால் வெற்றி உன் அருகில் வந்துவிடும். உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ எது செய்தாலும் பக்க பலமாக இருப்பேன். நீ செய்வதை நல்லதாக மாற்றி உன்னிடம் திருப்பிக் கொடுப்பேன். நல்லது நடக்கும். சந்தோஷமாக இரு.